Hello guys, welcome back to Positive channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நற்பவி, அதை தான் பார்க்க போகிறோம். நற்பவி பொதுவாகவே நம்ம சோசியல் மீடியாவில் எந்த பிளாட்ஃபார்மில் பார்த்தீங்கன்னாலுமே இந்த நற்பவி நற்பவின்னு நிறைய ஆஸ்ட்ராலஜர்களாகவும் இல்லை பெரியவர்களாகவும் இந்த மாதிரி நிறைய பேர் சொல்கிறத நம்ம பார்த்துருப்போம். அது என்னடா புதுசாக நற்பவின்னு ஒன்று சொல்கிறாங்களே, அது என்னது, எதுக்கானதுன்னு பார்க்கும்போது அது எதுக்கானதுன்னா, நற்பவினா நல்லது நடக்கட்டும், நல்லவே உண்டாகட்டும் இப்படின்னு சொல்கிற ஒரு மந்திரம் தான். சரிங்களா? இந்த நற்பவி மந்திரத்தை காகபூச்சண்ட மகரிஷிங்கிறவர் சொல்லியிருக்காரு. இந்த மந்திரத்தை சொல்கிறனால நம்ம வீட்டில் இருக்கிற கஷ்டங்கள், உலக மக்களோட வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள் எல்லாமே நீங்கிவிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. நற்பவி மந்திரத்தை உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் சொல்லலாங்க. சும்மா நீங்கள் ஒரு தூங்குறதுக்கு போக முன்னாடியோ இல்லை நீங்கள் சும்மா இருக்கும்போதோ இந்த மாதிரி டைம் கூட நீங்கள் சொல்லலாம். அதுக்குன்னு எதுவும் பூஜை பண்ணி சொல்லணும் அப்படின்னு சொன்னாலும் அது உங்கள் விருப்பம். பட் ஒரு அதுக்கு தேவை கிடையாது. பூஜை பண்ணி தான் சொல்லணும், விளக்கேற்றி தான் சொல்லணும், சாமி முன்னாடி தான் சொல்லணும் அப்படிலாம் எதுவுமே கிடையாது. உங்கள் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் நீங்கள் சொல்லலாம். இதை நீங்கள் சொல்ல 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 உங்களோட வாழ்க்கையோட தரன், அதே நேரத்தில் உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற கஷ்டங்கள் பிணி எல்லாமே போகுங்கிறது ஒரு நம்பிக்கை. அந்த மகரிஷியும் நம்மளுக்கு அருள் வழங்குவாருங்கிறது ஒரு ஐதீகமாக சொல்கிறாங்க. இந்த மந்திரம் பார்த்திங்கன்னா மனதார சொல்ல சொல்ல நம்மளுக்கு அதிகமான நேர்மறையான ஆற்றல் கொடுக்குங்க. அதாவது நிறைய பேர் இப்போ எதிர்மறை எண்ணத்திலே நிறைய பேர் வாழ்க்கையை ஓட்டிகிட்டு இருக்கோம். பொதுவாக நானே அப்படி தான். ஆனால் இந்த மாதிரி மந்திரத்தை நம்ம அடிக்கடி நம்ம முழு மனதார சொல்லணும். சும்மா வாயால் நற்பவி நற்பவின்னு சொன்னாலும் நடக்காது. முழு மனதார சொல்லணுங்க. அப்படி நம்ம முழு மனதார நம்ம சொல்லும்போது நம்மகிட்ட இருக்கிற துன்பம் துயரம் என்னெல்லாம் இருக்கும், அந்த தேவையில்லாத நெகட்டிவ் தாட்ஸு எல்லாமே போகும். நம்ம ஏதாவது பிரச்சனையில் எதாவது மாட்டிகிட்டு இருக்கோம்னா இந்த நற்பவி மந்திரத்தை முழு மனதார ஜெபிச்சோம்னா கண்டிப்பாக அந்த ரிஷி நம்மளுக்கு அருள் வழங்குவார். இதாங்க நற்பவி மந்திரம். உங்களால் முடிஞ்ச வர உங்களால் காலையிலையோ இல்லை நைட்டு தூங்கும்போதோ இல்லை நீங்கள் சும்மா இருக்கும்போதோ இந்த மந்திரத்தை நல்லா ஜெபிச்சு பாருங்கள். கண்டிப்பாக வாழ்க்கையில் நல்லது நடக்கும், நல்லதே அமையட்டும். ஓம் நற்பவி. இந்த வீடியோ பிடிச்ச லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் அடுத்த வீடியோ வந்துச்சுன்னா என்னென்ன போடணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.